திருப்பரங்குன்றம் மலையிலேற எதிர்ப்பு. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் நாளை சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சிக்காக தர்காவில் உள்ள கொடிமரத்தை புதுப்பிக்க 4 பேர் மலை ஏறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர். இதனை அறிந்த திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் சசி பிரியா பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
இதே கோர்ட்ல ஆர்டர் வாங்கி
மக்கள் நாங்கள் தீபத்தினுள் தீபம் ஏற்றுகிறோம், பின்பு அவர்கள் கொடி மரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
லாக் பண்ணது. பீஸ் கமிட்டிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா?
திருப்பரங்குன்றம் மலையிலேற எதிர்ப்பு.
ஒரு ஹைகோர்ட் நீதிபதி இது பண்ணல.
திருப்பரங்குன்றம் நாளை சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சிக்காக தர்காவில் உள்ள கொடிமரத்தை புதுப்பிக்க 4 பேர் மலை ஏறியதற்கு எதிர்ப்பு
சாதாரண ஆடியோ நீங்க சொல்ற நீங்க சொல்றீங்க சார். அன்னைக்கு ஏன் சார் அனுமதி கொடுக்கல?
சரி சார், நாங்க நிக்கிறோம். பெரிய
தெரிவித்து இந்து
பெரிய வர
ஆள்கிட்ட சொல்லுங்க சார்.
அமைப்பினர் மற்றும்
வரட்டும்
சொல்லுங்க
பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
வரட்டும் சார்.
இதனை அறிந்த
என்ன
எனக்கு தெரிஞ்ச தெருவில் வாழ்ற முறை பாவப்பட்ட மாதிரி கைது மாதிரி வாழ்ந்துருக்கீங்க, கைது மாதிரி வாழ்றேன்.
திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் சசி பிரியா பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். மக்கள் நாங்கள் தீபத்தினுள் தீபம் ஏற்றுகிறோம், பின்பு அவர்கள் கொடி மரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
சொல்லுங்க சார்.
திருப்பரங்குன்றம் மலையிலேற எதிர்ப்பு. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் நாளை சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சிக்காக தர்காவில் உள்ள கொடிமரத்தை புதுப்பிக்க 4 பேர் மலை ஏறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
உங்களை யாரும் இப்ப விடல. இதெல்லாம் பேசிக்கிட்டு தானே சார் இருக்கேன்.
இதனை அறிந்த திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் சசி பிரியா பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
பிரச்சனை பண்ண
மக்கள் நாங்கள் தீபத்தினுள் தீபம் ஏற்றுகிறோம், பின்பு அவர்கள் கொடி மரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
அவர் வந்து திருமால் நாயக்கர் வந்து இதை வந்து ஒரு
திருப்பரங்குன்றம் மலையிலேற எதிர்ப்பு.
அவர் வந்து
திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் நாளை சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சிக்காக தர்காவில் உள்ள கொடிமரத்தை
பெரியவங்க தான் பேசிக்கிட்டு
பாவம்
புதுப்பிக்க 4 பேர் மலை ஏறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
வந்து பிரச்சனை பண்ணுவோம். மொத்தம் உட்கார்ந்து பிரச்சனை பண்ணுவோம்.
இதனை அறிந்த திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் சசி பிரியா பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
பூரா கைது பண்ணி பூரா
மக்கள் நாங்கள் தீபத்தினுள் தீபம் ஏற்றுகிறோம், பின்பு அவர்கள் கொடி மரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
அப்ப எங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
திருப்பரங்குன்றம் மலையிலேற எதிர்ப்பு. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் நாளை சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சிக்காக தர்காவில் உள்ள கொடிமரத்தை புதுப்பிக்க 4 பேர் மலை ஏறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
அடுத்த வாட்டி இந்த லைன்ல உங்களுக்கு வீடு இல்ல, வெளியே போக சொல்லிட்டாங்கன்னா நாங்க எங்க போவோம்? சொந்த வீடை விட்டு எங்க போவோம்? விளக்கும் போடட்டும், கொடியும் ஏத்தட்டும்.
இதனை அறிந்த திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் சசி பிரியா பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
விளக்கு நாளை கண்டிப்பா போட்டுதான் ஆகணும்.
மக்கள் நாங்கள் தீபத்தினுள் தீபம் ஏற்றுகிறோம், பின்பு அவர்கள் கொடி மரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
அவங்களோட நாங்களும் போறோம். அவங்களோட நாங்களும் போய் கொடி ஏத்துற இடத்துல நாங்க விளக்கு போட்டுட்டோம்.
திருப்பரங்குன்றம் மலையிலேற எதிர்ப்பு. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் நாளை சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சிக்காக
எங்க உரிமை எங்களுக்கு
எங்க உரிமை போய்
தர்காவில் உள்ள கொடிமரத்தை புதுப்பிக்க 4 பேர் மலை ஏறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
இந்த கேட்குது தெரியல, கேட்டு
இதனை அறிந்த திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் சசி பிரியா பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
ஒரு நாளுதான்.
மக்கள் நாங்கள் தீபத்தினுள் தீபம் ஏற்றுகிறோம், பின்பு அவர்கள் கொடி மரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
சந்தனம் கொடுக்க அனுமதி இல்ல. விளக்கு ஏத்தாம சந்தனம் கொடுக்க அனுமதி இல்ல, கொடுக்க முடியாது.
திருப்பரங்குன்றம் மலையிலேற எதிர்ப்பு. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் நாளை சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சிக்காக தர்காவில் உள்ள கொடிமரத்தை புதுப்பிக்க 4 பேர் மலை ஏறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
இல்ல மொத்தமா உட்காந்து இப்ப ஆர்டிஓ வருவார், வந்து நம்ம பதில் சொல்லணும். இவங்களுக்கு எப்படி ஆர்டிஓ மீட்டிங்ல அனுமதி கொடுக்கறதுக்கு இப்ப சொன்னாங்களா?
இதனை அறிந்த திருப்பரங்குன்றம் காவல் உதவி
இப்ப
ரிப்போர்ட்டர் உள்ள எங்க உள்ள விட
ஆணையர் சசி பிரியா பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆர்டிஓ ஆபீஸ்ல வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க.
மக்கள் நாங்கள் தீபத்தினுள் தீபம் ஏற்றுகிறோம், பின்பு அவர்கள் கொடி மரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
ஆர்டிஓ வந்து நம்ம கிராம சபையில இருந்து நம்ம அந்த போராட்டம் நடத்துறோம். ஊர் சார்பா ஆர்டிஓ நம்மளை கூப்பிட்டு நம்ம சொல்லியிருக்கணும்ல, கிராமத்துல இருக்க பெரிய மனுஷனை கூப்பிட்டு இந்த மாதிரி அனுமதி கொடுக்கணும்னு சொல்லணும்ல, எதுவுமே சொல்லல.
திருப்பரங்குன்றம் எதிர்ப்பு. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் நாளை சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சிக்காக தர்காவில் உள்ள கொடிமரத்தை புதுப்பிக்க நான்கு பேர் மலை ஏறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
நாளைக்கு கொடி ஏத்துனா விளக்கு நாங்க கண்டிப்பா போட்டு ஆவோம். விளக்கு ஏத்திட்டு அவங்க கொடி
ஏழு எல்லாரும் சரியா
இதனை அறிந்த திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் சசி பிரியா பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
அவங்களோட நாங்கெல்லாம் கட்டல.
மக்கள் வழங்கும் தீபக்குழு தீபமேற்றுவோரும் அவர்கள் கொடிமரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
இந்த பேரிகாரையில தண்ணி லாரி வர முடியல, ஸ்கூல் வர முடியல, எது வர மாட்டேங்குது.
ஒரு மாசமா
தண்ணி லாரி வர முடியல, ஒரு குப்பை லாரி வர முடியல, ஒண்ணு வர முடியல.
விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சிக்காக தர்காவில் உள்ள கொடிமரத்தை புதுப்பிக்க நான்கு பேர் மலையேறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்புகள் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
ஊரா தெருவா என்ன இது?
இதனை அறிந்த திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் சசி பிரியா பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மக்கள் வழங்கும் தீபக்குழு தீபமேற்றுவோரும் அவர்கள் கொடிமரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
ஆர்டிஓ
மக்கள் வழங்கும் தீபக்குழு தீபமேற்றுவோரும் அவர்கள் கொடிமரத்தை புதுப்பிக்க நான்கு பேர் மலை ஏறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்புகள் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர். இதனை அறிந்த திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் சசி பிரியா பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மக்கள் வழங்கும் தீபக்குழு தீபமேற்றுவோரும் அவர்கள் கொடிமரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
இப்படி சொல்லி கொடியை ஏத்தட்டும். விளக்கு போடுறோம். அவங்க நாளைக்கு கொடி ஏத்தட்டும், நாங்க சாயங்காலம்
திருப்பரங்குன்றம் காவல் உதவி திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் நாளை சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சிக்காக தர்காவில் உள்ள கொடிமரத்தை புதுப்பிக்க நான்கு பேர் மலை ஏறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
கட்சியே உள்ள இழுக்க வேணாம், கட்சியே வேணாம். எங்களுக்கு கிராம மக்கள் நாங்க போறோம். கிராம மக்கள் நாங்க போய் விளக்கு போட்டு போறோம். கட்சி எதுக்கு வருது?
இதனை அறிந்த திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் சசி பிரியா பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
பொம்பளை ஆள் தானே வீட்டுல விளக்கு போடுறோம். அதே மாதிரி பொம்பளை மேல போய் நாங்க விளக்கு போடுறோம்.
மக்கள் வழங்கும் தீபக்குழு தீபமேற்றுவோரும் அவர்கள் கொடிமரத்தை புதுப்பிக்கட்டும் என்று வாக்குவாதம் செய்தனர்.
இது எப்படி
திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் நாளை சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு
முடியாது? அவுத்து போட்டது.